எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதம் ராசி பலன்கள் 2025. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் உச்சம் பெற்று அமைப்பெற்றிருக்கார். உடன் ராகு, சனி, சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் 5 கிரகங்கள் 11ஆம் இடத்துல இணைவு பெறுறாங்க. ராசியிலே குரு, வளர்ப்பிறை சந்திரன் அமர்றாங்க. 5ல் கேது அமைப்பெற்று இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி உச்சம், புதனுடன் இணைவு. அப்போ வருமான ரீதியில் குடும்பம் அமைப்புகள், உங்களுடைய மூத்தவர் வகையில், வண்டி வாகனம், தாயார் வகையில், இது எல்லாமே ஒரு சாதகமான ஒரு பாசிட்டிவான அமைப்பாக தான் இந்த ரிஷப ராசிக்கு அமையுது. அப்போ பார்க்கும் பொழுது வேலை அமைப்புகளும் ஒரு முரண்பாடான ஒரு சூழலில் உங்களுக்கு வேலை அமைப்புகள் இருந்தாலும் கூட ஒருத்தர் வராரு ஒன்று சொல்கிறாரு, இன்னொருத்தர் வராரு இன்னொரு சொல்கிறாரு, எப்படி தான் இந்த புரிஞ்சிக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கூட, ஏன்னா சூரியன் சுக்கிரன் இணைவு பெறும்போது இங்கே அரசு துறையில் இருப்பவர்களும் சரி, உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, உங்களை ஒரு டாமினேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வருமானம் இருக்கும். நம்ம என்னதான் அவங்க சொன்னாலும் கூட வேலையில் உங்களுக்கான வரவு வந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில் வரவு எதிர்பார்த்து வேலை செய்கிறவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. அப்போ இந்த நாளுக்குடைய சூரியனை சுக்கிரன் சுபத்தன்மைப்படுத்துகிற, உடன் புதனும் இணைந்து இங்கே சுபத்தன்மைப்படுத்துறதுனால தாய் வழி மூலயமாக நல்ல ஒரு அமைப்பு, ஒரு நீண்ட நாள் மருத்துவத்தில் தாய்க்கு ஒரு நீண்ட நாள் பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. ஏன்னா இங்கே குரு பரிவர்த்தனை அமைப்பு ஆகி இங்கே ஆட்சி பலம் பெறுறாரு. அதனால் நீண்ட நாளாக வந்து இங்கே உங்களுடைய தாய்க்கு சிகிச்சை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சாதகமான முடிவு, அதற்கான பணவு வரவு அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதேபோல் நீண்ட நாளாக புதிய வாகனம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் சனி பெயர்ச்சி அடைகிறார். 10ஆம் இடத்தில் அமர்ந்து தொழில் அமைப்புகளை சிறப்பாக கொடுத்தவர்.
அதாவது இங்கே 10ஆம் இடத்தை விட 11ஆம் இடத்தில் உங்களுக்கு அமர்ந்து ராகுவுடன் இணைவு பெறுறார். அப்போ தொழில் விரிவடைய செய்வார், அதன் மூலயமாக லாபத்தையும் அதிகப்படுத்துவார். அதே போல் உங்களுடைய மூத்தவர்களுடைய அனுகூலனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கிறதுனால லாப உயர்வு அதிகமாக இருக்குது, தொழில் அமைப்பு நல்லா இருக்குது, வேலை அமைப்பு சிறப்பாக இருக்குது, லாப உயர்வு சிறப்பாக இருக்குது. இப்போ அனைத்து விஷயத்திலையுமே இந்த ஏப்ரல் மாதம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்குங்க. 5ஆம் இடத்துல கேது, இந்த கேதுவை குரு பார்த்துட்ருக்காரு, இது ஒரு சாதகமான அமைப்பு. 3 கூடியவரும் குருவுடன் இணைவு. அப்போ புதிய முடிவுகள் எடுக்கலாம். இந்த மாதத்தில் புதிய முடிவுகள் எடுக்கலாம். புதிய விஷயத்தில் ஒரு வேலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு தொழிலாக இருக்கட்டும், அனைத்துமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலில் தான் அமையுது. அப்போ திருமணத்திற்காக நாங்கள் வரன் தேடிக்கிட்டு இருக்கோங்க, அந்த அமைப்பை செய்யலாமா? அப்போ 1, 2 ஆகிய தேதிகளில் இங்கே உங்களுடைய 3ஆம் இடத்துல செவ்வாய், 7 கூடிய செவ்வாய் நீச்சம் அடைஞ்சாலும் சந்திரன் உச்சமாக இருக்கிறாரு இந்த நாட்களில். அதே போல் 6, 7 ஆகிய தேதிகளில் சந்திரன் வலுவடைவார். ஆகிய தேதிகளில் வரன் தேடுபவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. சுக்கிரனும் உச்சமாக தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு அமைப்பாக வரன் தேடுபவர்களுக்கு அமையும். அதே போல் நண்பர்கள் கணவன் மனைவிக்கிடையிலும் இந்த நாட்கள் ஒரு சிறப்பான நாட்களாக அமையுதுங்க. குறிப்பாக ரிஷப ராசி நண்பர்கள் பொறுத்த மட்டும் சனி பெயர்ச்சி அடைகிறாரு, ராகுடன் இணைகிறாரு. அப்போ தகப்பன் வழி உறவுகள்லாம் உங்ககிட்ட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது உறவுகள் பழகிறதே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்காக பழகுவாங்க. இப்போ கடன் வாங்கணும், இல்லை வந்து அவரோட நம்ம ஒரு அந்யோன்யமாக இருந்தால் அவரால் ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும் அப்படின்ட்டு தான் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பழகுவாங்க. இப்போது அதிக எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால உறவுகள் மூலியமாகவும் சில சிக்கல்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனி ராகு இணைவு. நண்பர்களாக இருந்தாலும் காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இணைகிறாங்க. இப்போ தகப்பன் வழி உறவுகள் மூலியமாக ஒரு வரவை எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களும் சரி, இல்லை உறவுகள் உங்களால் வரவுகள் எதிர்பார்க்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சிக்கல் இருக்குங்க. ஒரு பெரிய அளவில் இருக்காது, இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகளை அனுசரித்து செல்வது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். அதே போல் 2 கூடிய புதன், 5 கூடிய புதன் நீச்ச பங்க அமைப்பில் இருக்கிறார். குரு பரிவர்த்தனை அமைப்பு பெற்று 11ஆம் இடத்தில் அமர்ந்து இங்கே நீச்ச பங்க அமைப்பில் இருக்கிறதுனால அப்போ வருமானம் உங்களுக்கு குழந்தைகள் விஷயங்களில் இங்கே அதே போல் புதன் பார்த்தீங்கன்னா சூரியன், ராகு, சனி, சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடன் தன்னுடைய நண்பர்களுடன் இணைஞ்சிருக்கிறாரு. அதனால் ஏதாவது ஒரு வகையில் பண வரவு வந்துகிட்டே இருக்கும். குழந்தைகள் ரீதியில் கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள், ஒரு கருத்து மோதல்கள் இருந்தாலும் கூட அவங்களால ஒரு ஏதாவது ஒரு சாதகமான ஒரு விஷயம் இருக்குது. வெளியில் போகணுன்னு நினைக்கிற விஷயங்களை பூர்த்தி செய்வீங்க. குழந்தைகளுடன் வெளியில் செல்வீங்க. அதன் மூலயமாக மன மகிழ்ச்சி அடைகிறது. இது போன்ற அமைப்புகள்லாம் இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பாகவே இருக்குது. இப்போ கடன் அமைப்பு பார்க்கும் பொழுது புதிதாக கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். இந்த மாதத்தில் வந்து சுக்கிரன் 6 கூடிய சுக்கிரன் 11ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. கடன் கிடைக்கும். அது வந்து அதே போல் சுக்கிரன் பெயர்ச்சி அடைவார். அடுத்தடுத்த மாதங்களில் பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு உங்களால் அந்த கடனை வந்து கட்ட முடியுமா அப்படின்றத பார்த்து, ஏன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து பெயர்ச்சி அடைவார், 12ஆம் இடத்துல வந்து அமர்வார். அதனால் அந்த கடனை உங்களால் அடைக்க முடியுமா? ஏன்னா இப்போ வந்து கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். அந்த கடன் அடைக்கும் குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிருவார். உங்களுக்கு ராசியில் குரு இருக்கார், தனாதிபதி. அவரும் 2ஆம் இடத்துல வருவதும் ஒரு சிறப்பு தான். இருந்தாலும் 8ஆம் இடத்தையும் பார்ப்பார், 6ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை கட்டக்கூடிய ஒரு சூழலை அவர் உற்பத்தி பண்ணுவார். அதனால் கடன் வாங்குறதுல கொஞ்சம் நிதானமாக பார்த்து செய்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போ உடல் சார்ந்த விஷயங்களில் உடலில் வந்து நீண்ட நாளாக ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருக்குது. அந்த குறை தீருமா அப்படின்னா இங்கே 6 கூடியவர் உச்சம் 12ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில், உங்களுக்கு லாபஸ்தானம் காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். அந்த வகையில் உடல் இருந்து வந்த சில குறைகள் நிவர்த்தி அடையும். அதே போல் உங்களுடைய இல்லத்தரசிகள் கணவன் மனைவிக்கு இடையில் இருக்குது இல்லைங்களா, அந்த அமைப்புகளில் இந்த பிற்பகுதியில் சந்திரன் தேய்பிறை அமைப்பில் வந்துடுவார். அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு வாக்குவாதம் இது போன்ற அமைப்புகளில் ஈடுபடாமல் புதிய ஒரு விஷயங்களில் ஒரு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை உண்டு பண்ணிடும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
பொதுவாக ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கடவுளின் துணை உங்களுக்கு இந்த மாதம் இருப்பதினால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான சில முடிவுகள் இருக்குங்க. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.